உலக அரிமா சேவை தினத்தினை ஒட்டி துடியலூர் அரிமா சங்கம் சார்பில் kovai அருகே உள்ள நம்பர் 4 வீரபாண்டி மலையடிவார பகுதியில் மலைவாழ் மக்களுடன் தீபாவளி கொண்டாடும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் மேல்பாதி மற்றும் கீழ்பாதி மலை கிராமங்களில் வசிக்கும் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் 300 மலைவாழ் மக்களுக்கு தீபாவளி பரிசாக வேஷ்டி, துண்டு, சட்டை, சேலை, சுடிதார் உள்ளிட்ட புத்தாடைகள், பள்ளி மாணவர்களுக்கு புத்தகப்பை, குடிநீர் பாட்டில் மற்றும் அனைவருக்கும் சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. மலைவாழ் மக்கள் நல்வாழ்வு மாவட்ட தலைவர் செல்வ நம்பி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்வுக்கு துடியலூர் அரிமா சங்க தலைவர் ரமேஷ்குமார் தலைமை தாங்கினார். செயலாளர் நிவாஷ், பொருளாளர் பூபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சி மணி ஓசையுடன் தொடங்கி அரிமா உறுதிமொழி வாசிக்கப்பட்டது. பின்னர் உலகின் பல பகுதிகளில் நடைபெறும் போர்களில் உயிரிழந்தவர்களுக்கு 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. சிறப்பு விருந்தினர்களாக மாவட்ட ஆளுநர் தினகரன், உடனடி முன்னாள் மாவட்ட ஆளுநர் சண்முக சுந்தரம், முதலாம் துணை ஆளுநர் பாரதி, முதலாம் பன்னாட்டு இயக்குனர் ராமசாமி, முன்னாள் மாவட்ட ஆளுநர் அழகு ஜெயபாலன், இரண்டாம் துணை ஆளுநர் ராதிகா மது ஆகியோர் கலந்து கொண்டு தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அவர்கள் இணைந்து 2 மலை கிராமங்களைச் சேர்ந்த அனைத்து மக்களுக்கும் புத்தாடைகள் வழங்கி தீபாவளி மகிழ்ச்சியை பகிர்ந்தனர். தீபாவளி பண்டிகை முடிந்ததும் முன்னணி மருத்துவமனைகளின் மருத்துவர்களுடன் இணைந்து இலவச மருத்துவ முகாம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்நிகழ்வை AV Murugesan ஒருங்கிணைத்தார். இதில் துடியலூர் அரிமா சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் மலைவாழ் மக்கள் என பலர் கலந்து கொண்டனர். பங்கேற்ற அனைவருக்கும் கேசரி, சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, முட்டை மற்றும் தண்ணீர் பாட்டில்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சி முழுவதும் அன்பும் மனிதநேயமும் நிறைந்ததாக அமைந்தது.